Hi students, welcome to Muppadai Training Academy. நம்ம அகாடமி சார்பாக ஹிஸ்டரியை தரவாக படிக்கிறதுக்காக ப்ராக்டிஸ் செட் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் வினாக்களை அடங்கிய ஒரு ப்ராக்டிஸ் செட் புத்தக பயிற்சி வினாக்கள் தொகுப்போடைய புத்தகத்தை வந்து நம்ம வெளியிட்டிருக்கோம். அந்த புத்தகம் ஆல்ரெடி வந்து சேல்ல போய்கிட்டு தான் இருக்குது. ஓகேங்களா? அந்த புத்தகம் ஆல்ரெடி சேல் போயிட்டு இருக்குது. நிறைய ஆடும் நிறைய இது பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு நம்ம அந்த புத்தகம் எப்படி இருக்குது அப்படிங்கிற விஷயத்துக்காக அந்த புத்தகத்திலிருந்து ஒரே ஒரு டாபிக் மட்டும் எடுத்து அதுல சில வினாக்களை மட்டும் எடுத்து நான் உங்களுக்கு டிஸ்கஸ் பண்ணி காமிக்க போறேன். ஓகேங்களா? இப்போ இந்த புத்தகத்துல கிட்டத்தட்ட இண்டெக்ஸ் பேஜ் எல்லாமே ஆல்ரெடி வந்து சார் காமிச்சிருப்பாங்க. கிட்டத்தட்ட மொத்த ஹிஸ்டரியுமே நான் ஏன்ஷியன்ட் மிடிவல் மட்டும் சொல்ல மாடர்ன் ஹிஸ்டரி முதற்கொண்டு மொத்த ஹிஸ்டரியுமே மொத்தம் இருபது டாபிக்காக இண்டெக்ஸ் பேஜில் பிரித்து ஒவ்வொரு டாபிக்லையும் சராசரியாக ஒரு பத்து பதினஞ்சு பேஜ் வரைக்கும் ஒவ்வொரு டாபிக்கும் குறையாம இரநூறு வினாக்களை கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இரநூறு கிட்ட ஓகேங்களா அந்த வினாக்கள் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக நான் சொன்ன மாதிரி இருபது டாபிக் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த புத்தகம் எப்படி இருக்குது, இதை வாங்கலாமா வேணாமா நிறைய பேர் கன்ஃபியூசன்ஸ் இருந்தீங்க. நம்ம பசங்க கூட நிறைய பேர் கேட்டு இருந்தீங்க. ஓகேங்களா? இப்போ அவங்களுக்காக இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அந்த புத்தகத்திலிருந்து நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு டாபிக் எடுத்து அதுல சில வினாக்களை மட்டும் நான் டிஸ்கஸ் பண்ண போறேன். எப்படி அந்த வினாக்கள் அமைந்திருக்குது அதை பார்க்கறதுக்காக இதுல இருந்து நேரடியாக எஸ்ஐஓ பிசிஓ ஓகேங்களா இரண்டு தரப்பு மாணவர்களும் படிக்கிறாங்க. இது இப்போதைக்கு தமிழ் மீடியத்தில் மட்டும் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இனி வரும் காலங்களில் அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கும் நாங்கள் ரெடி பண்ணிருக்கோம். அடுத்தடுத்த சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ரிலீஸ் ஆக போகுது. ஓகேங்களா? இதோட இதை பர்ச்சேஸ் பண்ண நினைக்கிறவங்க, இது குறித்து ஃபுல் டீட்டெயில் வேணும்னு நினைக்கிறவங்க கீழே ஒரு வீடியோவில் லிங்க் இருக்குது. கீழே பர்ச்சேஸ் லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதில் போயிட்டு நீங்கள் ப்ராக்டிஸ் செட்டோடைய புத்தகத்தை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ரைட், இப்போ நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து இந்த புத்தகத்துல இருந்து நேரடியாக அதே வினாக்கள் தான், நான் எதுவுமே ஒரு வினாக்கள் கூட மாற்றலை. ஓகே, அதே வினாக்கள் அதே வரிசையில் தான் இருக்குது. ஏழாவது டாபிக் மராத்தியர்கள் டாபிக். ஓகேங்களா? இதில் நான் முதல் இருபது வினாக்களை மட்டும் நான் டிஸ்கஸ் பண்றேன். ஓகே, எப்படி நம்ம படிக்கணும், எந்த மாதிரி ஆன்சர் நான் டிஸ்கஸ் பண்ணிடுறேன். சரிங்களா? டிஸ்கஸ் பண்ணியே உங்களுக்கு சொல்றேன் என்னன்னு சொல்லிட்டு. ஓகே, இருபது வினாக்கள் மட்டும்தான் இது. நான் முதல் இருபது மணி வினாக்கள் மட்டும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக நான் அதை போல்டு பண்ணியிருக்கேன். ஓகே, நான் வரிசை மாத்தல. அதுக்கப்புறம் போல்டு பண்ணால் மெட்டீரியல் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிருக்கும். மொத்தமா இந்த டாபிக்ல மட்டும் பார்த்தீங்கன்னா, மராத்தியர் டாபிக்ல மட்டும் பார்த்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்க நூறுக்கு மேல போய்கிட்டு இருக்கு வினாக்கள். மராத்திய டாபிக்ல மட்டும் நூத்தி எஸ் நூத்தி நாற்பத்தி ஆறு வினாக்கள் கொடுத்துருக்கோம் ஒரே ஒரு டாபிக்ல. அப்ப யோசிச்சு பாருங்க, இதே மாதிரி ஒவ்வொரு டாபிக் இருபது டாபிக் இருக்குது. இப்போ இருபது டாபிக் போட்டீங்கன்னா அதனாலதான் சொல்றேன் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி ஐநூறு பிளஸ் வினாக்களை கொண்டது இந்த புத்தகம். ஓகேங்களா? இந்த புத்தகம் கண்டிப்பா ஒரு நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி யாரெல்லாம் படிக்கிறீங்க, நான் படிச்சுட்டு இந்த டாபிக் ப்ராக்டிஸ் பண்ண நினைக்கிறவங்க ஒரு டாபிக்ல இருந்து இவ்வளவு வினாக்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நமக்கு அது ரொம்பவே ஸ்ட்ராங் ஆயிடும். திருப்பி சொல்ற ஒரு கொஸ்டின் கூட நம்ம வெளியே எடுக்கிற எல்லாமே புக்கில் இருந்து எடுக்கப்பட்ட கேள்விகள் தான். இப்படி ஒரு சில வினாக்கள் தான் புக்கில் படிச்சிருப்போம், ஆனால் அதை கடந்து வந்திருப்போம், கரெக்டாக நோட் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி ஒரு சில வினாக்கள் இருக்குது. லாஸ்ட் ஒவ்வொரு டாபிக்கோடைய முடிவுல நம்ம ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். ரொம்ப தெளிவாக ஒவ்வொருத்துக்கும் ஆன்சர் கீ கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ரைட்டா? இப்போ நான் வந்து உங்களுக்கு இந்த முதல் இருபது கேள்விகள் மட்டும் நான் டிஸ்கஸ் பண்ணி காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்க.
சிவாஜியின் தந்தை பேர் என்ன? அதாவது படிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், டக்குன்னு சொல்லிடலாம். ஒரு சில கேள்வி படிச்சவங்க கூட அட்டன் பண்ண முடியாத அளவுக்கு, அதாவது நல்ல குவாலிட்டியா படிச்சிருந்தீங்கன்னா மட்டும் அட்டன் பண்ற மாதிரி கூட ஒரு சில கேள்விகள் இருக்கு, பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் எளிமையான கேள்வி தான் இருக்குது. சிவாஜியின் தந்தை பெயர் என்ன? நம்ம கிளாஸ் நடத்தும் போது சரி புக்லையும் படிச்சிருக்கோம். சிவாஜி தந்தை பெயர், தாயார் பெயர், தம்பி பெயர், மகன் பெயர், குரு பெயர், சமய குரு பெயர், இதெல்லாமே படிச்சிருப்பீங்க. அதுல தந்தை பெயர் பார்த்தீங்கன்னா சாஜி போன்ஸ்லே, ஆன்சர் பி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அவருடைய தந்தை பெயர் என்ன? சிவாஜி சாஜி போன்ஸ்லே. சிவாஜிங்கிற போது ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பது வரைக்கும் இவருடைய காலம். இருபத்தி ஏழுல பிறந்து ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல இவர் இறந்து போயிருப்பாரு. இவருடைய தந்தை சாஜி போன்ஸ்லே. இவருடைய குரு அப்படின்னு கேட்பாங்க தாதாஜி கொண்டதேவ். இதுக்கு பிறகு இவர் தான் வந்து குரு. ஓகேங்களா? குரு வருது சொல்லுவாங்க. இவர் வந்து அவருடைய சமய குரு, குரு ராம்தாஸ் வந்து சமய குரு. ஓகே, சமய முறை சார்பாக அவர் குருவா இருப்பார். ஓகேங்களா? எனவே தந்தையை கேட்டிருக்காங்க சாஜி போன்ஸ்லே. ஓகே, அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்க, அவரை பத்தி, அப்பாவை பத்தி. சாஜி போன்ஸ்லே எந்த முகலாய மன்னரின் கீழ் ஒரு அதிகாரியாக பணியாற்றினார்? ஒரு வித்தியாசமான கொஸ்டின். ஓகேங்களா? கொஞ்சம் தெளிவா படிச்சவங்க இதை ஆன்சர் பண்ணலாம். டக்குன்னு இந்த கேள்வியை பார்த்த உடனே I think எல்லாருமே என்ன ஆன்சர் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். இதுதான் தப்புங்கிறது. ஓகேங்களா? பிராக்டிஸ் பண்றதுக்குடைய முக்கியத்துவம் என்னன்னா, எல்லாருமே இந்த கேள்வியை பார்த்த உடனே என்ன ஆன்சர் பண்ணுவாங்கன்னு அதிகபட்சம் நீங்க இந்த கேள்வியை பார்த்த உடனே ஆப்ஷன் பார்த்த உடனே நீங்களே எல்லாருமே வந்து மேபி ஒரு சில பேர் ஓகேங்களா அவுரங்கசீப்பும் போடுவீங்க. ஏன் அப்படின்னா அவுரங்கசீப்பு தான் சிவாஜி காலத்துல சண்டை நடந்தது அப்படின்னு நினைப்பீங்க. ஆனா உண்மையாகவே அவுரங்கசீப்புக்கு முன்னாடி சாஜி போன்ஸ்லே ஷாஜகானுடைய ஆட்சி காலத்துல வேலை பார்த்தார். ஓகேங்களா? ஷாஜகான் கீழே வேலை பார்த்தாரு. பிஜாப்பூர் சுல்தான் கீழே வேலை பார்த்தாரு, படிச்சிருப்போம். ஆனா இங்க பிஜாப்பூர் சுல்தானுடைய பேரே சொல்ல, எந்த முகலாய மன்னரும் கீழே தான் கேட்டாங்க, தெளிவா கேட்டிருக்காங்க. உங்க ஸ்கூல் புக்ல இருக்குது இந்த பாயிண்ட், நான் சொல்லக்கூடிய பாயிண்ட். ஓகேங்களா? அப்ப அக்பர் கிடையாது, ஜஹாங்கீர் கிடையாது, அவுரங்கசீப்பும் கிடையாது, ஷாஜகான் கீழே தான் வேலை பார்த்திருப்பாரு. ஆனா அவுரங்கசீப்புக்கும் சிவாஜிக்கும் தான் பின் நாட்கள்ல மோதல் ஏற்படும். அந்த கதை தான் அடுத்த கதையா ஆரம்பிக்கும். ஓகேங்களா? அப்ப இது ஒரு நல்ல வித்தியாசமான கொஸ்டின், இதெல்லாம் நீங்க பிராக்டிஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பாருங்க, கொரில்லா தாக்குதல் முறைக்கு தலைவர் யாரு அப்படின்னு கேட்கிறாங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொரில்லா தாக்குதல். கொரில்லா போர் முறைன்னா என்ன? மறைந்திருந்து தாக்கும் போர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவாஜி சிவாஜியுடைய படை எல்லாமே மறைந்திருந்து எதிரிகளை தாக்குவாங்க. அந்த முறைக்கு பேர் தான் கொரில்லா தாக்குதல் முறை. ஓகேங்களா? அப்ப அதோடைய தலைவர் யாரு? கொரில்லா தாக்குதல் முறைனா சிவாஜி தான் அதோடைய தலைவர். அவர் தான் அந்த போர் முறையை வந்து பண்ணியிருப்பாரு அந்த ஏரியாக்கள். சரி சார், இதே கொரில்லா தாக்குதல் கொரில்லா போர் முறைங்கிற விஷயத்த நாங்க தமிழ்நாட்டு வரலாறுலையும் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? எத்தனை பேர் அதை கரெக்டா படிச்சிருக்கீங்க? தமிழ்நாட்டில் கொரில்லா தாக்குதல் முறை, இந்த கொரில்லா போர் முறையை தமிழ்நாட்டில் கற்றறிந்து தேர்ந்த ஒரு நபர்னா யாருங்கிறத கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானவர், தமிழ்நாட்டில் கண்டிப்பா ஹிஸ்டரியில படிச்சிருப்பீங்க இந்த பாயிண்ட். ஓகேங்களா? அதை தெளிவா படிச்சிருக்கும் போது. ஓகே, இந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து டி. அடுத்து தக்காணம் முழுவதும் சவுத் சர்தேஷ்முகி ஆகிய வரிகளை வசூலிக்கும் உரிமையை பெற்றவர்கள். எப்படி பாருங்க, நம்ம என்ன படிச்சிருப்போம்?
சிவாஜி டைம்ல சவுத்து எத்தனை சதவீதம் வரி, சர்தேஷ்முகி எத்தனை பங்கு வரி, இப்படி படிச்சிருப்போம். ஆனால் இங்க என்ன கேட்குறாங்க? வரிகளை வசூலிக்கும் உரிமை பெற்றவர்கள், அது குறிப்பா என்ன தக்காணம் பகுதியில் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ முகலாயரா, காக்கத்தியரா, மராத்தியரா, ஹொய்சாளரா அப்படின்னா சவுத்து சர்தேஷ்முகி இந்த ரெண்டு பேர் வந்தாலே கண்ணை மூடிட்டு போட்டுறதா மராத்தியர்கள் தான். சர்தேஷ்முகினா எவ்வளவு? ஒண்ணுல பத்து பங்கு. ஓகேங்களா? சவுத்துனா என்ன? சவுத்துங்கிற வார்த்தையை கேள்விப்பட்டு என்ன வரும்? நார்த், ஈஸ்ட், வெஸ்ட், சவுத் அந்த மாதிரி தானே கேள்விப்படுறோம். அப்போ நாலு திசையில ஒன்று தான் சவுத்து. அப்போ நாலுல ஒரு பங்கு சவுத்து. ஓகே, அதே ஸ்பெல்லிங் வராது இங்கிலீஷ்ல. நம்ம ஒரு ஷார்ட்கட்டா படிக்கிறது ஷார்ட்கட்டா நான் சொல்லித்தரேன். இப்போ சவுத்துனா நாலுல ஒரு பங்கு தான் சவுத்து, சர்தேஷ்முகினா பத்துல ஒரு பங்கு தான் சர்தேஷ்முகி. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து பார்க்கலாமா? அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்களேன். புரந்தர் கோட்டை. அதாவது சிவாஜி நிறைய கோட்டையை கைப்பற்றினான்னு படிச்சிருப்போம். ஆனா இங்க கேள்வி எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க, நல்லா படிச்சு ஆன்சர் பண்ணலாம். புரந்தர் கோட்டையை யாரிடம் இருந்து சிவாஜி கைப்பற்றினார்? எப்படி பாருங்க, இதுதான் சொல்றேன், பிராக்டிஸ் முக்கியம். ஹிஸ்டரியை பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் படிக்கிறதோட மட்டும் இல்லாம அந்தந்த டாபிக்ல நிறைய பயிற்சி வினாக்களை நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மேலும் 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 சப்ஜெக்ட் நாலேஜ் வளரும். ஈஸியா ஒரு கேள்வியை அணுகுவீங்க. அதனாலதான் இந்த பிராக்டிஸ் புக் ரொம்ப முக்கியம் முக்கியம் சொல்றோம். ஓகேங்களா? அப்படி பார்க்கும்போது புரந்தர் கோட்டை யாரிடமிருந்து சிவாஜி கைப்பற்றினார் அப்படி கேட்கிறாங்க. அப்போ யாரிடமிருந்து அப்படின்னா முகலாயரிடமிருந்து தான் கைப்பற்றிருப்பாங்க. ஸோ நிறைய கோட்டை முகலாயரிடம் இருந்தும் பிஜாப்பூர் சுல்தானிடம் இருந்தும் கைப்பற்றுவாங்க. ஆனா இங்க வந்து புரந்தர் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி சொல்றாங்க, முகலாயர் கோட்டையிலிருந்து தான் கைப்பற்றிருப்பாங்க. இதே புரந்தர் கோட்டையை வச்சுதான் நம்ம சிவாஜிக்கும் ராஜா ஜெய்சிங்குக்கும் வந்து உடன்படிக்கை போடுவாங்க. ஓகேங்களா? அந்த புரந்தர் உடன்படிக்கையும் படிச்சிருப்போம்ல. ரைட், எனிவே அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, சிவாஜியின் ராணுவ நடவடிக்கைகளை நடவடிக்கைகளால் சிவாஜியின் தந்தையை சிறை வைத்த சுல்தான். எப்படி பாருங்க, சிவாஜி தந்தை பேர் என்ன பார்த்தோம்? சிவாஜி தந்தை ஷாஜி போன்ஸ்லே யாருக்கிட்ட வேலை பார்த்தாரு ஒரு கேள்வி வந்தது. இப்போ அதே ஷாஜி போன்ஸ்லேவை யார் அரெஸ்ட் பண்ணா அப்படின்னு கேட்கிறாங்க. அது எதுக்காக அரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னா சிவாஜியோட ராணுவ நடவடிக்கை காரணமாக. அப்போ ஆப்ஷன் பாருங்களேன், அகமதுநகர் சுல்தானா, கோல்கொண்டா சுல்தானா, பிஜாப்பூர் சுல்தானா, பிரார் சுல்தானா. அப்போ நமக்கு தெரியும் சிவாஜி நல்லா படிச்சதுன்னா ஈஸியாக ஆன்சர் பண்ணலாம். ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா சிவாஜிக்கும் மெயினா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முகலாய மன்னர் அவுரங்கசீப்புக்கு ஃபைட் நடந்திருக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி பிஜாப்பூர் சுல்தான் கூட தான் அதிகமாக ஃபைட் நடந்திருக்கும். நம்ம கிளாஸ்ல படிக்கும்போது இந்த சிவாஜிக்கும் பிஜாப்பூர் சுல்தானுக்குரிய ஃபைட்டை பாட்ஷா படம் பாட்ஷா படத்தோடைய கதையோட சேர்த்து படிச்சிருப்போம். பாட்ஷா படம் கதை ஞாபகம் நினைக்கிறேன். இந்த ரகுவரன் ஒரு சைடு, மார்க் ஆண்டனி, இன்னொருத்தர் எடுத்து மாணிக் பாஷா, இதோட லிங்க் பண்ணி இந்த டாபிக் படிச்சிருப்போம். கிளாஸ்ல நடத்துறவங்களுக்கு கவனிச்சவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து பிஜாப்பூர் சுல்தான், அவர் தான் வந்து தந்தை அரெஸ்ட் பண்ணி வைப்பார். ஓகேங்களா? இது ஒரு நல்ல கொஸ்டின். அடுத்து பாருங்களேன், ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இது நிறைய எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. கம்பல்சரி அப்கமிங் எக்ஸாம்ல மேபி பிசிலையும் எஸ்ஐல கூட இந்த கேள்வி கேட்கலாம். ஓகேங்களா? முகலாயர் எந்த துறைமுகம் ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி நாலு சிவாஜியால் சூறையாடப்பட்டது? பாருங்க, சிவாஜியால் எந்த துறைமுகம், அந்த துறைமுகம் எந்த பகுதி சூறையாடப்பட்டது கேட்கறாங்க. அது வருஷத்தை மென்ஷன் பண்ணி கேட்கறாங்க. அதுதான் அங்க ட்விஸ்டே. இந்த இயர்ல எந்த பகுதி அப்படின்னா சூரத் பகுதி. அப்போ சிவாஜி முகலாயர்களுடைய நிறைய கட்டுப்பாட்டு நிறைய பகுதியை கைப்பற்றியிருப்பாரு. அதுல ஒரு பகுதி தான் சூரத்து, இந்த வருஷத்துல கைப்பற்றிருக்காரு. ஓகேவா? இதெல்லாம் படிச்சிருந்தா ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா? நிறைய பசங்க பார்க்கும்போது தெரியும் இந்த புக்கோட இம்பார்ட்டன்ஸ். இந்த புக்கோட அந்த வீடியோ போட்டதுக்கு காரணமே இந்த புக்கோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? வெறும் சும்மா ஒரு டாபிக் இப்போ இருபது வினாக்கள் முப்பது வினாக்கள் மட்டும் கொடுக்கல. சொன்ன மாதிரி இந்த டாபிக் மட்டும் நூத்தி நாற்பத்தி நாலு வினாக்கள் பிளஸ் இருக்குது. ஓகேங்களா? நான் சொல்றது இருபது வினாக்கள் மட்டும் நான் டிஸ்கஸ் பண்ணி தரேன். சிவாஜியை அழிக்கவும் பிஜாப்பூரை பிஜாப்பூரை இணைக்கவும் எந்த தளபதியின் கீழ் முகலாய படைகள் அவுரங்கசீப் அனுப்பினார் அப்படி கேட்கிறாங்க. அப்போ சிவாஜியுடைய படை அழிக்கணும் இல்லைன்னா இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு இதோட எந்த தளபதியை முகலாய படை அனுப்புனது? அப்போ அவுரங்கசீப் அனுப்புனது ரெண்டு பேர் படிச்சிருப்போம். ஓகேங்களா? இதுல வந்து ஆப்ஷன்ல பாருங்க, ராஜா மான்சிங்கா கிடையாது, அது அக்பர் டைம்ல வருவார். ராஜா ரத்தன் சிங்கா அது வேற. ஓகேங்களா? ராஜா பிரதாப் சிங், ராணா பிரதாப் சிங்கா அதுவும் அக்பர் காலத்துல. ராஜா ஜெய்சிங் தான் வந்து பண்ணுவாருன்னு சொன்னோம். ராஜா ஜெய்சிங்க்கும் இவருக்கும் இடையில தான் அந்த புரந்தர உடன்படிக்கையும் போடப்பட்டது அப்படின்னு படிச்சிருப்போம். ராஜா ஜெய்சிங். ஓகேங்களா? அடுத்து ராஜா ஜெய்சிங்கின் வழிகாட்டுதலின் படி ஆக்ராவில் உள்ள எந்த முகலாய மன்னர் அரசவைக்கு சிவாஜி ஒத்துக்கொண்டார்? ஓகே, செல்ல சிவாஜி ஒத்துக்கொண்டார். அது ஒரு பெரிய கதை. ஓகேங்களா? சிவா அங்கிருந்து அவுரங்கசீப் வந்து ஜெய்சிங் அனுப்புவாரு. ஜெய்சிங் இவர் சிவாஜி கிட்ட வந்து பேசுவாரு. சிவாஜி கிட்ட வந்து பேசுனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிருவாங்க. ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆனதுக்கு அப்புறம் சிவாஜிக்கும் ராஜா ஜெய்சிங்க்கும் இடையில் போடப்பட்டது ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஐந்தில் புரந்தர உடன்படிக்கை போடப்பட்டிருக்கும். அந்த புரந்தர உடன்படிக்கையில ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. அப்பதான் ஜெய்சிங் கூப்பிடுவார். எங்க கூப்பிடுவாரு? ஒரு எட்டு வந்து சிவாஜியை பார்த்துட்டு போயிருங்க, சரி அவுரங்கசீப்பை பார்த்துட்டு போயிருங்க சிவாஜி அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜி கூப்பிடுவாரு. சிவாஜி உடனே நம்ம தான் உடன்படிக்கை போட்டோமே, இதுக்கப்புறம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜியும் போவாரு. எங்க போய் மீட் பண்ணுவாரு? யாரை மீட் பண்ணுவாரு? அவுரங்கசீப்பை அவுரங்கசீப்புடைய கோட்டை ஆக்ராவிலே சென்று மீட் பண்ணுவார். அதுதான் இங்க கொஸ்டினே கொடுத்துருக்காங்க பாருங்க. அரசவைக்கு அந்த இருக்கா ஆக்ராவில் மீட் பண்ணியிருப்பாரு. யார? அவுரங்கசீப் தான். அதுக்கப்புறம் தூக்கி அரெஸ்ட் பண்ணி தூக்கி போடுவாங்க. கூட ஒருத்தர் சொல்லுவார், ஒரு பையன் சொல்லு, சிவாஜியுடைய பையனும் கூட சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் தூக்கி அரசு ஜெ ஜெயிலு தூக்கி போடுவாங்க. திருப்பி சிவாஜி எஸ்கேப் வந்து எஸ்கேப் ஆகி வந்து அவுரங்கசீப்புக்கு காட்டு காட்டு காட்டுவார். ஓகேங்களா? அது ஒரு பெரிய கதை. ஓகேங்களா? ரைட். எனிவே, அடுத்து சத்ரபதி என்னும் சொல்லில் பதி என்னும் பொருள் என்ன? ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், நோட் பண்ணி வச்சுக்கோ. கேள்வி கேட்கணும் இந்த மாதிரி பாயிண்ட் எல்லாம். டூ you know box தான் இருக்குது. எப்படி நம்ம கிட்ட வரலாறு பிராக்டிஸ் புத்தகம் இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு தெரியுமா, அதுக்கப்புறம் பாக்ஸ் கொஸ்டின், இந்த ரெண்டுமே நம்ம புத்தகத்துல எங்கெல்லாம் இருக்கோ குறிப்பிட்டு அது எல்லாமே ஒன்லைனர் வடிவத்தில் எளிமையா படிப்பதற்கு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்துல வந்து நமக்கு ஒரு பாயிண்டே கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அதுதான் பாத்தீங்கன்னா சத்திரபதியில பதி என்னும் சொல்லின் பொருள் என்ன, ரொம்ப முக்கியமானது. பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க, நம்ம புக்கிலே இருக்குது. பதி என்பதன் சொல்லின் என்ன அப்படின்னா தலைவன் அர்த்தம். சத்திர அப்படின்னா ஒரு குடை என்பது அர்த்தம். பதி என்பது தலைவன், அரசன் கிடையாது, தலைவன்கிறது அர்த்தம். ஓகேங்களா? இதே மாதிரி அதை எடுத்து என்ன மொழி சொல்லி வருது பாருங்க.
அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்த சத்ரபதி என்பது எம்மொழி சொல் அப்படின்னு கேட்பாங்க. உடனே எல்லாரும் மராத்திய சொல்லணும்னா மராட்டியம், மரா மராத்தியம்னா மராட்டியம் போட்டுருவாங்க. நிறைய தப்பு. அதுதான் அங்கே தப்பு பண்ணக்கூடாது, சமஸ்கிருதம். புரியுதா? பிராக்டிஸோட முக்கியத்துவம் புரியுதா? நம்ம மராத்தியர் டாபிக் படிக்கிறோம். ஆப்ஷன் ஏல முதற்கொண்டு நாங்கள் என்னதான் வச்சிருக்கோம்? மராட்டியம் அப்படிதான் வச்சிருக்கோம். ஆனா மராட்டியம் கிடையாது, இந்த மொழி சொல் வந்து சமஸ்கிருதம். இதுக்குதான் பிராக்டிஸ் முக்கியங்கிறது. பாதி பேர் கண்டிப்பா இந்த வார்த்தையை வந்து படிச்சிருப்பீங்க. சத்ரபதினா சத்திரம் என்ன, பதி என்பதை அதெல்லாம் தெளிவா படிச்சிருப்பீங்க, அண்டர்லைன் பண்ணிருப்பீங்க. ஆனா அது என்ன மொழி சொல்லுன்னு புக்கிலே இருக்குது, செவன்த் புக்லேயே. ஆனா அதை படிக்காம அதே கடந்து வந்திருப்பீங்க. படிச்சிருப்போம், அது அப்படியே இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க கடந்து வந்திருப்பீங்க. இதுல பார்க்கும்போது நம்ம தப்பு பண்ணும்போது என்னைக்குமே நம்ம சரி பண்ண கரெக்டா போட்ட கொஸ்டின் நமக்கு ஞாபகம் இருக்காது. ஆனா தப்பா போட்ட கொஸ்டின் தான் நமக்கு ஞாபகம் இருக்கும். ஏன் அப்படின்னா சே தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணுவோம். ஒரு பத்து செகண்ட் ஃபீல் பண்ணுவோம் அந்த கொஸ்டினை பார்த்து. அப்போ நமக்கு அந்த கொஸ்டினோடைய ஆன்சர் வந்து மைண்டில் நிற்கும். அதுதான் இந்த இடத்துல நமக்கு பெஸ்ட். ஓகேங்களா? சிவாஜி எந்த பட்டத்துடன் மணிமுடி சூட்டி கொண்டார் அப்படிங்கிறார். சிவாஜி எந்த பட்டத்தை கொண்டு மணிமுடி சூட்டி கொண்டார்? இப்பதான் பார்த்திருக்கோம். ரெண்டு கொஸ்டின் அதை தான் டிஸ்கஸ் பண்ணோம். சத்ரபதி என்ற பட்டத்தோட தான் மணிமுடி சூட்டி கொண்டார். ரைகார் கோட்டையில முடி முடி சூட்டி கொண்டிருப்பார். ஓகே, யாருடைய காலத்தில் பேஷ்வாக்கள் உண்மையான மராத்திய அரசர்களாக ஆயினாங்க? என்ன சார், பேஷ்வாக்கள் அரசர், சிவாஜி தான் அரசராக இருந்தது. சிவாஜி அறுநூ ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுல இறந்து போயிருப்பாரு. இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க குடும்பத்து வாரிசுகள் எடுத்து பையன் ராஜாராம் ரூல் பண்ணுவான். சாம்பாஜி தான் ரூல் பண்ணணும். ஆனால் அவர் சிறையில் இருந்திருப்பாரு. ராஜாராம் ரூல் பண்ணுவார். அடுத்து அடுத்து காலங்கள் தான் மேற்படி அப்படி இப்படி சண்டை நடந்து சாகு சிறையிலிருந்து வெளியே வருவார். பேரன், சிவாஜியோடைய பேரன் சிறையிலிருந்து வெளியே வருவார். பெரிய கதையாக சொன்னா நல்லா இருக்கும். இப்போ போதிய நேரம் இல்லை, நம்ம வகுப்புகள் அதை பற்றி பேசலாம். சாகு வெளியே வந்து யாரை யார்கிட்ட வந்து ஆட்சியில ஆட்சியில பங்கேற்பார். அதுக்கப்புறம் அங்கே ஒரு கலகங்கள்லாம் பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அந்த பிரச்சனைகள் தான் தாண்டி இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து சாகு வந்து மகாராஜாவை அறிவிச்சிருப்பாங்க. சாகு உடனே பேஷ்வா கிட்ட அதிகார அதிகாரத்தை கொடுத்துருப்பாங்க. அப்போதான் பேஷ்வாக்கள் உண்மையான மராத்திய அரசராக மாறுவாங்க. யாரோட டைம்ல? சாகு மகாராஜா டைம்ல. அப்போ சாகு யாருன்னு சொல்லிட்டு சிவாஜியோடைய பேரன், சாம்பாஜியோடைய மகன். ஓகேங்களா? அவனுடைய மகன் தான் இந்த சாகு. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, சாம்பாஜியின் பாதுகாவலர். அடுத்து பாருங்க, சாம்பாஜியின் பாதுகாவலர். சாம்பாஜி யாரு? சிவாஜியோடைய முத பையன், மூத்த பையன். இவன் தான் மன்னர் ஆயிருக்கணும். தூக்கி அவுரங்கசீப் சிறையில போட்டிருப்பாரு. பாதுகாவலர் ஒருத்தர் இருப்பாரு. அவர் தான் யார் அப்படி பார்த்தீங்கன்னா கவி கைலாஷ். ஓகேங்களா? ஒரு ஒரு பிராமணர் கவி கைலாஷ். அவர் தான் என்ன பண்ணுவார்? இவர் பாதுகாவலராக வச்சிருப்பாரு. இதுவும் புக்கிலே இருக்கு, செவன்த் புக்கில் இருக்கு இந்த பாயிண்ட் எல்லாம். ஓகேங்களா? அடுத்து சாகு என்பதன் பொருள் என்ன? வித்தியாசமானது. ஓகேங்களா? சாகு பேர் வச்சிருப்பாரு. பேர் வச்சது அவுரங்கசீப் தான் பேர் வச்சது. சாகு என்பதன் பொருள் என்ன? நேர்மையானவர் அப்படின்றது அர்த்தமாகும் சாகுவின் பொருள். ஓகேங்களா? அடுத்து சாகு என்னும் பெயர் எந்த முகலாய மன்னரால் வைக்கப்பட்டது? அவுரங்கசீப். எப்பா இதெல்லாம் புக்கிலையா இருக்கு அப்படின்னு ஆச்சரியப்படாதீங்க. செவன்த் புக்கில் வரி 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 வரியா படிச்சீங்கன்னா இதெல்லாம் தெரியும். சும்மா மேம்போக்கா படிச்சீங்கன்னா தெரியாது. வரி வரியா படிச்சா இந்த எல்லா பாயிண்ட்டுமே செவன்த் புக்கில் இருக்கு. ஓகேங்களா? ரைட். அப்போ அவுரங்கசீப் தான் சாகுவுக்கு, ஏன்னா சிறையில் இருக்கும்போது தான் சாகு பிறப்பாரு. சிறையில் இருக்கும்போது பிறக்கும்போது தான் சாகுவிற்கு அந்த குழந்தைக்கு, அதாவது சாம்பாஜியின் குழந்தைக்கு அவுரங்கசீப் தான் பெயரே சூட்டுவார் சாகுன்னு. ஒரு காமெடியாக நம்ம கிளாஸ் நடத்தியிருப்போம்.
அடுத்து பாருங்களேன், ஒரு ரெண்டு பொறுத்துக. அஷ்டபிரதான் அப்படின்னா எட்டு அமைச்சர்களை கொண்ட ஒரு குழு, அதுதான் அஷ்டபிரதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்ப இந்த எட்டு அமைச்சர்களை யாருடைய அவையில் இருந்தாங்க? நம்மளுடைய சிவாஜியின் அவையில் இருந்திருப்பாங்க. நம்ம ஆல்ரெடி நவரத்தினம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அஷ்டதிக் கஜம் கிருஷ்ணதேவராயருடைய ஆட்சி காலத்துல இதெல்லாம் இருந்திருக்கும். அதே மாதிரி அஷ்டபிரதான் என்ற அமைப்பு சிவாஜி டைம்ல இருக்கும். எட்டு அமைச்சர்கள், அதுல எட்டு அமைச்சர்களுடைய பேரை எந்த சைடோ அவங்க என்னென்ன துறையை சேர்ந்தவர்கள் சொல்லிட்டு இந்த சைடு கொடுத்துருக்கேன். மேட்ச் the following பண்ணணும். ஓகேங்களா? கம்பல்சரி நவரத்தினங்கள்ல ஒன்பது பேரையும் படிச்சுக்கணும், அஷ்டபிரதானல எட்டு பேரையும் படிச்சுக்கணும், அஷ்டதிக் கஜம்ல எட்டு பேர் படிக்கணும்னா ரெண்டு பேர் படிச்சாலே போதும். மூத்தவர் யாரு சிறந்தவர் யாரும் படிச்சாலே போதும். ஓகேங்களா? இதே மாதிரி எப்படி இதுல இருக்கோ அதே மாதிரி பாமினி சுல்தான்லையும் எட்டு அமைச்சர்கள் இருப்பாங்க. ஆனா அதுக்கு என்ன பேருன்னு சொல்லலை. ஓகே, எட்டு அமைச்சர்களுடைய பெயரு, அவங்க என்னென்ன துறையும் சொல்லியிருப்பாங்க, அது குரூப் ஆஃப் நேம். இந்த மாதிரி அஷ்டபிரதான் அஷ்டதிக் கஜம் மாதிரி அங்க ஒரு பேர் எதுவும் சொல்லலை. ஓகே, அதையும் படிச்சுக்கணும். இங்க அஷ்டபிரதான் எட்டு பேரையும் படிக்கணும். அதுல கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எளிமையானது நீங்க படிங்க. எட்டு பேர் ஒரு சில பேரெல்லாம் கஷ்டமா இருக்கும். சுர்நாவிஸ், சச்சிவ் இந்த மாதிரிலாம் இருக்கும், கொஞ்சம் கடினமா இருக்கும். பேஷ்வா அது ஈஸி, பிரதம அமைச்சர். அமத்தியா அது ஈஸி, நியாயதிஷ் அது ஈஸி, பண்டிட் ராவ் இதெல்லாம் ஈஸி. அந்த பேரை வச்சே கனெக்ட் பண்ணிடலாம். நியாயம், நியாயம் யார் கொடுப்பா? ஜட்ஜி தான் கொடுப்பார், நீதிபதி தான் நியாயம் கொடுப்பாரு. நியாயதீஷ் தலைமை நீதிபதி. பண்டிட் பண்டிட் அப்படின்னா ஓதுறவங்க தான் பண்டிட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பூசாரி, தலைமை அர்ச்சகர், இந்த மாதிரி அந்த பாயிண்டை வச்சு அந்த நேமை வச்சு நீங்க என்ன பண்ணிடலாம், மேட்ச் பண்ணணும். ஓகே, எனிவே பேஷ்வா அப்படின்னா பிரதம அமைச்சர் மூணு. ஓகேங்களா? நீங்க மூணுங்கிறத மேட்ச் பண்ணினாலே மட்டுமே உங்களுக்கு ஆன்சர் வந்து பாருங்க. ஒன்னு இருக்கு, ரெண்டு இருக்கு, இங்கதான் மூணு இருக்கு, வேற எதுவும் மூணு ஆப்ஷன், இதுதான் ஆன்சர். இருந்தாலும் மற்றதையும் ஆன்சர் பண்ணிக்கலாம். அமத்தியா அப்படின்னா நிதி அமைச்சர். ஓகேங்களா? சுர்னாவிஸ், சுர் அப்படின்னா செயலாளர், செக்ரட்டரி. செக்ரட்டரி தான் சுல்லுன்னு பேசிடுவார். ஓகேங்களா? சுர்ருன்னு பேசிடுவார். வேலையாட்களுக்கு சுர்ருன்னு ஏறுற மாதிரி செக்ரட்டரி தான் பேசுவார், செயலாளர் தான் பேசுவார். ஓகேங்களா? ஒண்ணு. அடுத்து வாக்கிய நாவிஸ். ஓகேங்களா? உள்துறை அமைச்சர். ஒரு உள்துறை அமைச்சர் வந்து ஒரு வாக்கு கொடுத்தாருன்னு நிறைவேற்றிடுவாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. இதான் ஷார்ட்கட் வச்சு தான் நம்ம படிக்க முடியும். ஓகேங்களா? அதெல்லாம் கிளாஸ்ல படிச்சிருக்கோம். வாக்கு கொடுத்தா மட்டும்தான் ஒரு உள்துறை அமைச்சர் வாக்கு கொடுத்தாலும் நிறைவேற்றாம இருக்க மாட்டார். ஓகேங்களா? வாக்கிய நாவிஸ். ஓகேங்களா? அப்ப three four one two answer. அடுத்து பதினெட்டாவது பொறுத்துகல அஷ்ட திருப்பி அஷ்டபிரதான். ஓகே, அஷ்டபிரதான்ல சேனாதிபதி, சுமந்த், நியாயாதீஷ், பண்டிட் ராவ். இது இந்த ரெண்டு இது கீவேர்டு ஈஸி. நியாயம் யார் கொடுப்பா? நீதிபதி தான் கொடுப்பார். அப்போ ஃபோர். பண்டிட், பண்டிட்னாலே ஓதுறவர், ஓதுறவர்னா பூசாரி, அர்ச்சகர். ஓகேங்களா? மூணு. அப்போ நாலு மூணு, கடைசி நாலு மூணு எங்க இருக்கு பாருங்க. அதாவது மூணு நாலுன்னு இருக்கணும். மூணு நாலு, மூணு நாலு இருந்தா ஒன்று இருக்குது, ஒன்று தான் இருக்குது. ஆன்சர் முடிஞ்சு போச்சு. பொறுத்துக்கு கேட்டாங்கன்னா கோடி கும்பிடு போட்டிருக்கேன் எஸ்ஐ பிசிலையும் கன்ஃபார்ம் அடிச்சிடலாம் அடிச்சுக்கோங்க. ஒன்று அல்லது ரெண்டு தெரிஞ்சாலே ஈஸியாக அதை மேட்ச் பண்ணி எஸ்ஐலையும் சரி பிசிலையும் சரி ஈஸியாக அடிச்சுட்டு போயிடலாம். ஓகே, எனிவே அப்போ டூ ஒன் ஃபோர் த்ரீ இதுதான். ஓகேங்களா? இப்போ சேனாதிபதி அப்படின்னா நமக்கு தெரியும் தலைமை தளபதி, அதுவும் ஈஸி தான். சுமந்த் அப்படின்னா வெளியுறவுத்துறை அமைச்சர். சுமந்த்னாலும் ஒன்று தான், துபீர்னாலும் ஒண்ணுதான். ஓகேங்களா? ரெண்டு பேர் கொடுத்துருப்பாங்க ஒரு சிலதுக்கு மட்டும். ஓகே, துபீர். எனவே எது அஷ்டபிரதான். அடுத்து பாருங்களேன், மராத்திய குடும்பங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு மேட்ச். என்ன சார் மராத்திய குடும்பம்? மராத்தியர்னாலே ஒருத்தன் தானே? அப்படி கிடையாது. மராத்தியர்னா சிவாஜி தான் மெயின். சிவாஜிக்கு அப்புறம் பேஷ்வாக்கள், அவங்க ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷம். பேஷ்வாக்களுக்கு அப்புறம் கடைசியா மூன்றாவது பானிபட் போர்னு ஒரு போர் நடக்கும் ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல. அந்த போர்ல மராத்திய குடும்பம் சுக்குநூறா உடஞ்சி போயிடும். ஓகேவா? துடைத்து முழுகப்படுவார்கள் சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி. இதுக்கப்புறம் எந்திக்கவே முடியாது மராத்தியர்கள். அப்ப அந்த போருக்கு அப்புறம் மராத்தியர்கள் ஐந்து குடும்பங்களாக வெவ்வேறு இடத்துல போயிட்டு செட்டில்மெண்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நீ நான் பூனாவை எடுத்துக்கிறேன், நான் நாக்பூர் எடுத்துக்கிறேன், நான் வந்து பரோடாவை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு குடும்ப மக்களும் ஒவ்வொருத்தரும் ஒரு பகுதி எடுத்துக்கிட்டாங்க. அதுதான் அந்த நாலு குடும்பம் எந்தெந்த ஊர். ஓகே, இப்போ பேஷ்வா அவங்க தான் டாமினன்ட், அதனால மெயின் ஏரியா பூனாவை எடுத்துக்கிட்டாங்க. ஓகேங்களா? போன்ஸ்லே, ஓகே, நம்ம உடம்புல எந்த இடத்துல போன் இருக்காது? போன்னா எலும்பு. எந்த இடத்துல இருக்காது? நாக்குல எலும்பு இருக்காது. ஓகேங்களா? இப்போ போன்ஸ்லேனா நாக்பூர், இந்த இருக்கா நாக்பூர். ஓகேங்களா? ஹோல்கர் அப்படின்னா இந்தூர். ஓகேங்களா? இவங்க இதெல்லாம் குடும்பத்தோடைய பேர், இதெல்லாம் ஊர் பேர். ஓகேங்களா? அடுத்து கெய்க்வாட் கேள்விப்பட்டிருப்பேன், Ruturaj Gaikwad C S K team player கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அவங்களுடைய குடும்பம் தான். அப்போ பரோடா அவங்க. ஓகேங்களா? கெய்க்வாட் தமிழ்நாட்டுக்கு வந்து பரோட்டா சாப்பிட்டு போனாரு, ஞாபகம் வச்சுக்கோ. அவ்வளோதான். நம்ம படிக்கிறது தான் ஷார்ட்கட், நம்ம சொல்றது தான் ஷார்ட்கட், நம்ம மட்டும் தான் ஞாபகம் வச்சுக்க போறோம். ஓகேவா? அப்போ ஷார்ட்கட் வச்சுக்கோங்க, three four one two three four one two three four one two இந்த இருக்க ஆப்ஷன் ஏ முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? இதே மாதிரி இன்னும் அஞ்சு முன்னூறு குடும்பங்கள் உண்டு. ஐந்து குடும்பங்களும் எந்தெந்த பகுதியில் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? எளிமையானதை நம்ம தான் படிச்சுக்கணும். கஷ்டம் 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 நினைச்சோம்னா நமக்கு அது கஷ்டமா தெரியும். எளிமை ஈஸியா படிக்கலாம், நம்பிக்கையோட படிக்கலாம் நினைச்சா நம்பிக்கையோட படிச்சா ஹிஸ்டரி ஈஸி தான். ஓகே, மராத்திய பேரரசு எந்த போரில் வீழ்ச்சி அடைந்தது? வீழ்ச்சி அப்படின்னா குறையுது. ஓகேவா? அப்படியே வீழ்ச்சி, தோத்து போகுது. ஓகேவா? நான் அதை இப்பதானே சொன்ன கதையா, மராத்திய வம்சத்துக்கு பெரிய அடி, சம்பட்டை அடி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சோரி முடிஞ்சது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் அவங்களால எந்திக்க முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வீழ்ச்சி. அப்போ அது எப்போ நடந்ததுன்னா மூன்றாவது பானிபட் போர்ல தான் மராத்தியர்களுடைய வீழ்ச்சி நடந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஒண்ணுல அந்த மூன்றாம் பானிபட்டு ஒரு ஆப்கானிஸ்தான்ல இருந்து மன்னர் வந்து தான் நான் மராத்திய படையை கூட்டு படைகளை வந்து அடிச்சு நொறுக்குவார். எனிவே நம்ம இந்த ஒரு பிராக்டிஸ் இருபது வினாக்களுக்குரிய ஒரு பிராக்டிஸ், அதாவது இருபது வினாக்கள் எப்படி இருக்குது, அதுக்கு என்ன ஆன்சர், டிஸ்கஷன் மாதிரியே கொடுத்துருக்கோம். கண்டிப்பா இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த பிராக்டிஸ் புத்தகத்தை வாங்கிக்கோங்க, ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதே மாதிரி உங்களுடைய welcome, உங்களுடைய ஆதரவு பொறுத்து தான் அடுத்தடுத்த அடுத்தடுத்த என்ன சொல்றது அடுத்தடுத்த பிராக்டிஸ் புத்தகங்களும் தயார் பண்ணுறதுக்கு ரிலீஸ் ஆகும். இதே மாதிரி உங்களுக்கு வேற என்ன மாதிரியான டிஸ்கஷன், என்ன மாதிரியா உங்களுக்கு வந்து வீடியோவில் வேணுங்கிறதை நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? சொல்லிட்டேன். திருப்பி பாருங்க, நான் கமெண்ட் நான் டிஸ்கஸ் பண்ணது முதல் இருபது வினாக்கள் மட்டும்தான். அதுக்குன்னு மராத்திய இருபது வினாக்கள் மட்டும்தான் கிடையாது. பாருங்க, சிவாஜி பிறந்த கேட்டிருக்கா, சிவாஜி ஆசிரியர் பாதுகாவலர் யாரு, இதெல்லாம் நம்ம பேசணும். நம்ம பேசின ஒரு சில விஷயத்தை தான் கொஸ்டினா வந்திருக்கு.
பிரதம மந்திரியாக அழைக்கப்பட்டவர் யாரு? இந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய கொஸ்டின். சிவாஜியின் எந்த எந்த தலைநகரத்தை எந்த எதை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்தார், இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் போல்டா பண்ணலை. ஏன் பண்ணலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது புக்கில் அப்படிதான் இருக்கும். ஓகே, அது மட்டும் நான் வீடியோக்காக போல்டு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நூத்தி நாற்பதுக்கு மேல கொஸ்டின்ஸ் இருக்குது. எல்லா டாபிக்கோடைய எண்டிங்ல அந்தந்த கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ரைட்டா? இப்படிதான் இந்த புத்தகம் அமைஞ்சிருக்குங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த புத்தகம் வேணுங்கிறவங்க கீழே கூடிய பை லிங்க்ல போயிட்டு நீங்க வந்து வாங்கிக்கலாம். மேலும் ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆஃபீஸ் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இந்த புக்கு வந்து வேற ஏதாவது தகவல் வேணா தெரிஞ்சுக்கலாம். நம்ம இன்ஸ்டியூட் படிக்கக்கூடிய பசங்களுக்கு என்ன புக்குங்கிற ரேட்டுங்கிறது நம்மளோட ஆஃபீஸ்ல விசாரிச்சுக்கோங்க. மூணு கேம்பஸ்லையும் புக்ஸ் அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? Thank you.